நெய்வேலி வேலுடையான்பட்டு சிவசுப்பிரமணியன் கோவில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு பக்தர்கள் காவடி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் வேலுடையான்பட்டு திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி உத்திரம் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த நிலையில் இந்த ஆண்டு கடந்த 2-ஆம் தேதி புதன்கிழமை கொடியேற்றத்துடன் துவங்கப்பட்டு தினமும் சாமி வீதி உலா வந்தது. இந்த நிலையில் இன்று முக்கிய நிகழ்வான உத்திரம் என்பதால் நெய்வேலி அதன் சுற்றுவட்டார பகுதியான முத்தாண்டிகுப்பம், இந்திராநகர், வடக்குத்து, வடலூர், மந்தாரக்குப்பம், தொப்பிலிகுப்பம், அம்மேரி, சேப்பளானத்தம் உள்ளிட்ட பகுதியிலிருந்து பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக பால் காவடி, பன்னீர் காவடி, மயில் காவடி, புஷ்ப காவடி, பால்குடம் எடுத்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினர். அதேபோல் 8 ரோட்டில் உள்ள விநாயகர் கோவிலில் இருந்து நெய்வேலி நகர பகுதி மக்கள் 1008 காவடி எடுத்து முக்கிய வீதி வழியாக கோவிலை சென்றடைந்தனர்.
வேல் முருகா, வேல் முருகா.